தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம். பராமரிக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் உள்ளங்களில் இல்லங்களில் அன்பாய் இரக்கமாய் வெளிப்படுகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய வல்லமைக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் கட்டி எழுப்புகிறீரே நன்றி. பாதுகாக்கிறீரே நன்றி. பராமரிக்கிறீரே நன்றி. ஆசீர்வதிக்கிறீரே நன்றி. இந்த நாள் முழுவதும் உமக்கு உகந்தவர்களாய் வாழ கற்றுக் கொடுத்தீரே நன்றி அப்பா. ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய உடனிருப்பை உணர்கிற நாளாய் இந்த நாளை மாற்றினீரே நன்றி. உம்மை அறிந்து கொள்கிறவர்களாய், ஏற்றுக்கொள்கிறவர்களாய், வாழ்வாக்குகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே நன்றி. அப்பா, நீரே எங்களை வழி நடத்துகிறவர், பாதுகாக்கிறவர், பராமரிக்கிறவர், பாதை கொடுக்கிறவர் என்று அறிக்கையிடச் செய்தீரே நன்றி. சான்று பகர்ந்து வாழச் செய்தீரே நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. ஆசீர்வதிங்க. இந்த இரவை பொறுப்பெடுப்பீராக. எங்கள் உறக்கத்தை பொறுப்பெடுப்பீராக. எங்கள் கனவுகளை பொறுப்பெடுப்பீராக. இந்த இரவு எங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் இரவாய் அமைவதாக. மன நிறைவையும் மன சந்தோஷத்தையும் கொடுக்கிற இரவாய் அமைவதாக. கவலைகளை மறந்து நாங்கள் நிம்மதியாய் உறங்குகிற இரவாய் அமைவதாக. இரவு முழுவதும் எங்களுக்கு காவலாயிருக்க பரிசுத்த தூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக. அப்பா, உம்முடைய அன்பின் அருளிலே, இரக்கத்திலே, வல்லமையிலே, பாதுகாப்பிலே இந்த இரவு அமைவதாக. எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய் உம்முடைய ஆசீர்வாதத்தின் பிரசன்னத்தை எல்லா விதத்திலும் தெய்வம் நாங்கள் காண செய்வீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.